எப்பவுமே இந்த ஃப்ளாஷ்பேக் விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்ல. என்னதான் நடந்திருக்கும், என்ன இதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம எப்பவுமே ஆர்வமாக இருப்போம் பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, 1976ஆம் ஆண்டு வெளிவந்த அன்னக்கிளி தன்னுடைய 49 வருடத்தை முடிச்சுட்டு பொன் விழாவில் அடி எடுத்து வச்சிருக்கா. ஆமாங்க, நான் அன்னக்கிளி திரைப்படத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். tamil சினிமாவின் மைல்கல்லை உருவாக்கிய தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம், கதை திரைக்கதை வசனம் எழுதிய செல்வராஜ், இசை சாம்ராஜ்யத்தை ஆரம்பித்த ilayaraja, இவங்கெல்லாம் தான் இந்த படம் இந்த அளவுக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமாக இருந்தாங்க. இந்த படம் இவங்களுக்கு பெரிய டேர்னிங் பாயிண்டே கொடுத்ததுன்னு சொல்லலாம். தான் நேசித்தவனுக்காக உயிரையே கொடுத்த ஒரு பெண்ணின் எளிய கதை தான் இந்த அன்னக்கிளி. அதை கிராமிய பின்னணியில உருவாக்கி இருந்தாங்க இயக்குநர்கள் தேவராஜ், மோகன். ஹிந்தி பாடல்கள்லாம் கலக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் tamil பாடல்களுக்கு, அதுலேயும் குறிப்பா கிராமத்து இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு படத்தை எடுக்கணும்ட்டு ஆர்வம் கொண்டிருந்தாரு பஞ்சு அருணாச்சலம். அவருக்கு கரெக்டா அமைஞ்சவர் தான் ராசையா. டி நகர்ல பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய கிளப் ஹவுஸ் ஹோட்டல்ல பஞ்சு அருணாச்சலத்தை சந்திக்க ராசையாவும் அவருடைய அண்ணன் பாஸ்கரும் வந்திருந்தாங்க. பொதுவாகவே பஞ்சு அருணாச்சலத்தை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் புதுசா யாராவது வந்தா ஏத்துக்கூடாதுன்ட்டு தூபம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். மருத்துவச்சி, சூடி கொடுத்தால் போன்ற தலைப்புகளை இந்த படத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருந்த நிலையில ராசையா தன்னுடைய ஹார்மோனியத்துல அன்னக்கிளி உன்னை தேடுதேன்ட்டு இசைக்க அதையே தலைப்பாகி இருக்கிறாரு பஞ்சு அருணாச்சலம். திறமைக்கு மதிப்பளித்து ராசையாவை இளையராஜாவாக்கினார். ஆமாங்க, நான் இவ்வளவு நேரம் ராசையான்னு சொல்லிட்டு இருந்தது நம்முடைய இசைஞானி ilayaraja தான். சுஜாதா, சிவகுமார், படாபட் ஜெயலட்சுமி, மணிமாலா, வெண்ணிறாடை மூர்த்தி, தேங்காய் சீனிவாசன் இவங்கெல்லாம் நடிச்சு ஹிட் கொடுத்த படம் தான் இந்த திரைப்படம். இந்த படத்துக்கு திரைக்கதை, வசனம், பாடல் வரிகள்லாம் பஞ்சு அருணாச்சலம் எழுதியிருந்தார். படத்தின் பெரும் பகுதியை உண்மையான கிராமப்புற இடங்களை படமாக்குனாங்க. கருப்பு வெள்ளையிலேயே வண்ணங்களை உருவாக்கினாங்க இந்த படத்துல. மாநில மொழி பாடத்திற்கான தேசிய விருது பெற்ற இந்த படம் திரையிடப்பட்ட உடனே பெரும் வெற்றி அடையலைங்க. அப்போ தமிழகம் முழுசும் ஒழிச்ச ilayarajaவின் பாடல்கள் தான் மக்களை தியேட்டருக்கு கொண்டு வந்து அமர்த்தியது. பொன்விழா ஆண்டிற்கு வந்திருக்கும் அன்னக்கிளி அப்போ வெள்ளி விழா கொண்டாடினால், அதே போல அன்னக்கிளி படம் மூலம் இசை அமைப்பாளராக அறிமுகமான ilayarajaவுக்கும் இது பொன்விழா ஆண்டு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ilayaraja அவர்களுடைய டிராவல் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. கண்டிப்பா முயற்சிக்கு வெற்றி உண்டு அப்படின்றதுக்கு பெரிய உதாரணம் இது.